இந்த வருட விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய தேங்காய் பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அளவில் செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவு இடியாப்ப மாவு குவிச்சு அளந்து எடுத்துக்கலாம். பிறகு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு தண்ணி நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம எடுக்கிற மாவில் ஒன்றரை பங்கு அளவு தண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தண்ணியும் தேவைப்படாது, வேணுங்கிற அளவு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா இது போல் பபுள்ஸ் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாவில் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஒரே இடம் தண்ணி ஊற்றிட்டோம்னாலும் உங்களுக்கு கொழகொழப்பாக போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். மாவு என்ன பதத்தில் இருக்கணும்னா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப கொழ கொழனும் இல்லாமல் நம்ம மாவை எடுத்து இப்படி உருட்டும் போது சாஃப்டாக இருக்கணும், ஆனால் கையில் ஒட்டாமல் இருக்கணும். மாவை ஒன்று சேர்த்து நல்லா இது போல் பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்கணும். அப்போ கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லா நீல வாக்கில் உருட்டிட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம தேவையான சைஸ்க்கு செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஓவல் ஷேப்பில் இது போல் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து சின்ன சின்ன உருண்டையாக வேணாலும் செய்யலாம். நம்ம நெய்யெல்லாம் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு இது கையில் ஒட்டாமல் அழகாக உருட்டை வரும். ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் திட்டமாக போட்டுக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே செஞ்சுட்டு இது போல் பரவலாக வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம எந்த அளவுக்கு மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கு வெல்லத்தை துருவி சேர்த்துக்கலாம். மாவு நம்ம கூச்சி அளந்து எடுத்துக்கிட்டோம், வெல்லத்தை தலை தட்டி எடுத்துக்கிட்டோம்னா இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வெல்லம் நல்லா கரைஞ்சி இது போல் பபுள்ஸ் வந்தால் போதும், பாகு பதம் எதுவும் தேவையில்லை. இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம மாவு எடுத்த கப்லேயே ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொழுக்கட்டையை கொஞ்சம் திக்காக செய்கிறதுனால ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று மேலே ஒன்று போடாமல் கொஞ்சம் கேப் விட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம மொத்தமாக போட்டாச்சு. கரண்டி போட்டு கலராமல் பாத்திரத்தை இது போல் நம்ம ஷேக் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மாவை வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மாதிரி கிளாஸியாக இருக்கும். மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. மாவு அளந்த கப் அளவுலேயே தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஆறு ஏலக்காவும் சேர்த்துட்டு முதல் பால் வந்து ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது பால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல இந்த ரெண்டாவது பாலில் கொழுக்கட்டையோடு சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பாலில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு இது வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வெல்லத்தை கரையை வச்சு வச்சுருக்கிறோம். இதை வடிகட்டி சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த வெல்லமும் தேங்காய் பாலும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வெல்லத்தில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த கொழுக்கட்டையை வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், லைட் கலராக இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுன்னா வெல்லெல்லாம் உங்களுக்கு நல்லா உள்ளே ஏறி வரும். தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதால பொங்கு வரும். அதனால் கரண்டி வச்சு மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், முன்னே விட கொழுக்கட்டையில் உங்களுக்கு நல்லா வெள்ளைப்பாக்கெலாம் ஏறி இருக்குது. இப்போ இது மாதிரி வெந்தால் தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா முதல் பால் அரை கப்பு எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே பரிமாறலாம். வேணும்னா நம்ம முந்திரியை நெய்யில் வறுத்தும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நெய் சூடானதும் ஒரு பத்து முந்திரியை நல்லா சிவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது நல்லா செவந்து வந்ததும் நம்ம இது கொழுக்கட்டையில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சூடாவோ இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னோ சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.